கேரள மாநிலம் கொல்லத்தில் சாலை விபத்தில் சிக்கி மருத்துவர்களின் அலட்சியத்தால் ஏழு மணி நேரம் ஆம்புலன்ஸிலேயே அலைக்கழிக்கப்பட்ட நெல்லை மாவட்ட தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்தார். நெல்லை மாவட்டம் மேலதுறை குடியிருப்பைச் சேர்ந்த முருகன் கேரள மாநிலம் கொல்லத்தில் பால் கறவை தொழிலில் ஈடுபட்டு வந்தார். உடன் வேலை செய்து வந்த முத்து என்பவருடன் சென்றபோது முருகனின் இருசக்கர வாகனம் கொல்லத்தை அடுத்த சாத்தனூர் அருகே விபத்துக்குள்ளானது. இதில் முருகன் படுகாயமடைந்தார். படுகாயமடைந்த முருகனை பொதுமக்கள் கொட்டியம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு சென்றனர். அங்கு போதிய உபகரணம் இல்லாததால் அவரை வேறொரு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு ஆம்புலன்ஸில் வைத்தே மருத்துவர்கள் சிகிச்சை அளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் இல்லை என்று கூறிய அவர்கள் மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அறிவுறுத்தினர். பின்னர் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் கொண்டு செல்லப்பட்ட முருகன் பாதி வழியிலேயே ஆம்புலன்ஸில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து முருகனின் உடல் சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்பட்டது. உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் கண்ணீர் மல்க முருகனின் உடலுக்கு இறுதி சடங்கை செய்தனர். இதனிடையே படுகாயமடைந்த முருகனுக்கு சுமார் ஏழு மணி நேரத்திற்கு மேலாக முறையாக சிகிச்சை அளிக்காமல் அலைக்கழித்ததே உயிரிழப்பிற்கு காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சிட்டி கொண்டு போயிருக்காங்க. அங்கே கொண்டு போன இடத்துல அங்கே எடுக்க மாட்டோம், வெட்டலான்னு இல்லை, இடம் இல்லைன்னு சொல்லி திருப்பி விட்டுட்டாங்க. அயல் சம்ஸ்தான தொழிலாளி, இது வந்து எந்த நாடுங்க இடம் இல்லைன்னு சொல்லி அனாதைன்னு சொல்லி அப்படியே திருப்பி விட்டுட்டாங்க எல்லாரையும். இப்போ பழையபடி ஆறு மணிக்கு கொல்லத்துக்கு வரும்போது கொல்லத்துக்கு டாக்டர்மார் பரிசோதித்து பார்க்கும்போது அப்போ இறந்துட்டாங்கன்னு சொல்லி மோர்ச்சரியில் வச்சுட்டாங்க.